உலகத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழணும், ஆனால் தேவ சமூகத்தில் ரொம்ப இஷ்டப்பட்டு வாழலாம். அங்கே கட்டாயமாக வாழணும், பயந்து பயந்து வாழணும். இங்கே அன்புனால. இப்போ ஒரு காலத்தில் நம்ம வளர்ந்த விதம் வேறு. ஆண்டவர் அறியாமல், ஆண்டவர் தெரியாமல், சத்தியத்தை தெரியாமல் உலகபூர்வமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம். அப்போ வாழும்போது பாருங்கள், சரீரம் பலவீனமாகி கெட்ட பேராகி, ஊருக்குள்ளே ஒரு பைய கூட நம்மளை யோக்கியன்னு சொல்ல மாட்டான், அப்படி ஒரு கெட்ட பேரெல்லாம் வாங்கணும். சரிங்களா? நம்ம வாழ்க்கையில் தேவன் வச்சிருக்கிற நல்ல வாழ்க்கையை வாழாமல் கெடுத்துக்கிட்டோம். நல்ல வாழ்க்கை நம்ம வாழ்ந்துருக்கலாம், ஆனால் நம்ம கெடுத்துக்கிட்டோம். தேவன் நம்மளை அதுக்காக அழைக்கவே இல்லை, சிருஷ்டிக்கவே இல்லை. ஆனால் நம்ம கொழுப்புனால கெடுத்துக்கிட்டோம். இப்போ கர்த்தரோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மளை ரட்சித்திருக்கிறார். அப்போ நம்ம உலகபூர்வமாக வாழ்ந்தப்போ நமக்கு தப்புன்னே தெரியாமல் தப்பு செஞ்சோம் சார். புரியுதா நான் சொல்கிறது? துணிகரமாக பாவம் செய்வோம், துணிகரமாக சைட் அடிப்போம், துணிகரமாக வம்புழுப்போம் பொம்பளை பிள்ளைங்ககிட்ட, துணிகரமாக கிண்டல் பண்ணுவோம். இப்போ அதெல்லாம் தப்புன்னு தெரியுது இல்லையா? ஆனால் அப்போ அது தெரியல பாருங்க. அப்போ நம்ம வாலி இப்போ நம்ம முன்னாடி ஒரு வாலிய பையன் ஒரு பிள்ளையை பார்த்து கிண்டல் பண்ணிட்டு போனான்னா நமக்கு ரோசம் வருது அப்படின்னு. ஆனால் அப்போ நம்ம இந்த தப்பை செய்யும்போது நமக்கு தெரியல பாருங்க. அறியாதது, உணர்வு இல்லாமல் தப்பு பண்ணிகிட்டு இருந்தோம். சரிங்களா? ஒரு ஸ்டேஜ் ஆக ஆக உணர்வு வந்துச்சு, ஆனாலும் தப்பு பண்ணோம். அதுலேருந்து மீள முடியாது, மீளதுக்கு முடியவே முடியாது. ஆனால் நமக்கு தெரியும் தப்புன்னு. இப்போ நீங்கள் ஆண்டவருக்குள்ளே வந்திருக்கிறீங்க சார். முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னும் உலகத்தில் இருக்கிறாங்க உண்மை உத்தமமா. ஏன் அப்படின்னா, இவருக்கு ஆம்பளை பையன் பிறந்துட்டுன்னா ஆண்களை கையில் பிடிக்க முடியாது. பார்த்துருக்கீங்களா? அப்பவும் அதே முறுக்கோட அதே திமிரோட அப்படியே பொம்பளை ஆட்களை சைட்டு அடிச்சுட்டு லுக்கு விட்டுட்டு அந்த மைனி கொழுந்தியாரெல்லாம் கிடச்சா கேலி பண்ணுறங்க பேர்லேயே அசிங்கமாக ஆபாசமாக பேசி ஆசையை தீர்த்துக்கிறது. பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் இருப்பாங்க. கல்யாணம் வீட்டு போனீங்கன்னா வருவாங்க பாருங்கள், மச்சாங்காரு மாமே அப்படிலாம் உறவுகள் வரும். ஆபாசமாக பேசுனாங்கன்னா அவங்க விஷம்னு நினச்சிக்கோங்க. இல்லை, இதெல்லாம் சகஜம். நாங்கள் மச்சான் மாப்பிள்ளைக்குள்ளே கொழுந்தனாருக்குள்ளே கொழுந்திக்குள்ளே இப்படி தான் பேசுவோம். அது தப்பு. அவங்க மனசில் இருக்கிற வக்கரமத்தை பூரா கொ கட்டுறேன் கக்குறாங்க. உங்கள் மேலே அவங்களுக்கு ஒரு கண்ணு, அதனால் அப்படி வந்து பேசுகிறாங்க. அப்படி அந்த அந்த அம்மாவுக்கு உங்கள் மேலே ஒரு கண்ணு, ஆசையை தீர்த்துக்கிறாப்புல பேச்சு. மோசம் போயிடாதீங்க. உண்மை அடித்து சொல்கிறேன், உண்மை. புரியுதுங்களா? அது எங்கள் மச்சான் அப்படித்தான் கிண்டல் அடிப்பார். ஆ, விட்டுறக்கூடாது. ஆமாம், உங்கள் வீட்டுக்காரர் உங்களுக்கு இருக்கும்போது ஏன் உங்களை கிண்டல் அடிக்கணும்? விடவே கூடாது. ஆமாம், இதெல்லாம் சார் எங்கள் ஊர்லலாம் இந்த கலாச்சாரத்தில் மூழ்கி போய் கிடக்கு. கர்த்தரோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராக என்னை கொண்டு இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கிறார்.
அப்படி தான் சார் வாழ்ந்தோம், அப்படி தான் வளருவோம். மச்சான் வருவான், ஆபாசமாக பேசுவாங்க, ஆமாம் குழந்தையார்கிட்ட பேசுறது, கையை போடுறது, எல்லா வேலையும் பார்ப்பாங்க சார். கேட்டால் ஒன்றுமே இல்லை. தண்ணி அடிச்சிட்டாங்கன்னா அவங்க தொல்லை தாங்க முடியாது சார். உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியில் வரும், சகிச்சு தான் போக வேண்டியிருக்கும். உங்கள் வீட்டுக்காரெல்லாம் கொதிச்சு ரத்த கொதிப்பு வந்துடும். ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்காரர் அவர் பண்ணுற பிஹேவியர்லாம் பார்த்தோன்னா உங்கள் வீட்டில் சண்டை நடக்கும். பார்த்துருக்கீங்களா? கல்யாண வீட்டுக்கு நீங்கள் போயிட்டு வந்த உடனே உங்கள் வீட்டில் சண்டை நடக்கலைன்னா என்ன சொல்லுங்கள்? கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வீட்டுக்காரர் சம்மந்தமே இல்லாமல் உங்களை திட்டுவார், கோவப்படுவார். ஏன்னா இதான் நடந்திருக்கும். நீங்கள் நாலு பேர்கிட்ட பல்ல காட்டியிருப்பீங்க, பேசியிருப்பீங்க, அவர் உங்களை நாசுக்காக பேசியிருப்பார். உங்கள் மச்சான் யாரோ ஒருத்தர், உங்கள் வீட்டுக்காரர் அப்படியே ஒளிஞ்சு சோத்துக்கு முன்னாடி ஒளிஞ்சிருந்து மறைந்திருந்து பார்க்க மர்மம் என்ன கவனிச்சுட்டே இருப்பார். இந்த பைய உள்ள தண்ணியை போட்டு வந்து இவகிட்ட பேசி இவனும் வெக்கமே இல்லாமல் குழஞ்சி குழஞ்சி பேசிட்டு இருக்க பாரு, கட் பண்ணி விட வேண்டாமா ஆ அப்படின்னு வெறி வரட்டும், வீட்டுக்கு வரட்டுன்னு வண்டியே ஒரு மாதிரி முறுக்கிக்கிட்டு தான் வரும். வளைஞ்சு வளைஞ்சு குண்டு குழியும் போட்டு தான் கொண்டு வருவார் உங்களை. வந்ததும் ஏதோ ஒன்று சொல்லணும்னு ரெடியாக இருப்பார். சொன்ன உடனே சண்டை வந்துடும் சார். இது நிறைய குடும்பத்தில் நடந்திருக்கும் சார். இந்த ஊர் உலகத்தில் இப்படி தான் இருக்கிறாங்க சார். வன்மத்தை வச்சுருப்பாங்க, ஆசையெல்லாம் உள்ளே வச்சுக்கிட்டு கொப்பளிச்சு விட்ருவாங்க. போயிடாதீங்க, வீட்டுக்காரரை மட்டும் அனுப்பி விட்டுட்டு சமாளிச்சுக்கிடலாம். அப்படி ஒரு குடும்பத்துக்குள்ளே நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா போயிடாதீங்க, போக வேண்டாம். ஆமாம், தேவனோடு இருக்கிற நல்ல வாழ்க்கை போதும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கலாம். எங்கள் நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, ஆமாம் நான் வரல, எனக்கு விருப்பம் இல்லைன்னு போகணுன்னா கூட உங்கள் வீட்டுக்காரு பக்கத்துலேயே நிறுத்திக்கிட்டு ஆமாம் ஆ ரைட் ரைட்டுன்னு கண்டும் காணாமல் போயிடணும். இவளுக்கு வந்த கௌரவத்தை பற்றியா பணம் வந்துட்டு இல்லையா சொல்லிட்டு போட்டுன்றேன். பரிசுத்தம் ரொம்ப முக்கியம். அப்பா பிள்ளை நீங்கள், இந்த உலகம் அப்படி தான் உங்களை சூழ்ந்து இருக்கு. அவங்களுக்கு தெரியாது சார், உணர்வு இல்லாமல் பேசுகிறாங்க. அவங்க மேலேயும் பழி கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. நம்ம ஒரு காலத்தில் அப்படி இருந்தோம், நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இப்போ பாருங்கள், உணர்வு இல்லாமல் இருந்தோம் சார் ஒரு காலத்தில், துணிகரமாக பாவம் செஞ்சோம். ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே இவருக்கு பொம்பளை பிள்ளைன்னு வச்சுக்கோங்களேன், ஆம்பளை பையனா முறுக்கு மிடுக்கா தெரியவாப்புல, பொம்பளை பிள்ளைன்னா பொட்டி பாம்பாடைங்கிறவாப்புல, ரொம்ப கமுக்கமாக இருப்பாப்புல. ஏன்னா நாம் அடுத்தவன் பொண்டாட்டி அடுத்தவனுக்கு பிள்ளை இப்படி டார்ச்சர் கொடுத்தா நமக்கும் வாலிய பிள்ளை இருக்குது, நம்ம பிள்ளை வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும். அதனால் நம்ம ரொம்ப யோக்கியமாக இருக்கணும்னு பொம்பளை பிள்ளையை பெற்றவங்க ரொம்ப திருந்துவாங்க. பார்த்துருக்கீங்களா? சில அதுவும் தாண்டி திருந்த மாட்டாங்க, திருந்துறவங்க நடிப்பாங்க, திருந்த மாட்டாங்க. புரியுதுங்களா? உணர்வு இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் இப்போ சொல்லுங்கள், நாம் இன்னைக்கு பணத்துக்காக காசுக்காக கெட்ட பேர் வந்துடும் அப்படி இப்படின்லாம் இல்லை. ஏசப்பாவுக்கு இது சித்தம் இல்லை, பிரியம் இல்லை. நான் ஆண்டவருடைய பிள்ளை, என்னால் அவர் பேர் கலகம் அடைஞ்சிடக்கூடாது.
ஒரு காலத்தில் உங்கள் குடும்பத்துக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, உங்கள் மனைவிக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, உங்கள் பிள்ளைங்க வெளியில் தலை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வாழ்ந்த நீங்கள் இன்னைக்கு என் மூலமாக என் ஏசப்பாவுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, எனக்காக தண்ணியே ஒப்பு கொடுத்தாரு, எனக்காக ஜீவ பலியானார், என் மேலே எவ்வளோ அன்பு, அந்த அப்பாவுடைய பேரை பெருமைப்படுத்தணும்டா, எனக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்து என்னை உயிரோட வாழ வச்சிருக்கிற என் அப்பாவை பெருமைப்படுத்துவேன்னு வாழ்றீங்க பாருங்க. அவர் மீது இருக்கிற அன்பின் நிமித்தம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்வீங்க பார்த்தீங்களா? இதுதான் பர்ஃபெக்டான கிறிஸ்தவ வாழ்க்கை. கையை தட்டி ஆமேன். இதான் சார் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். இந்த வாழ்க்கைக்குள்ளே உங்களை கொண்டு வந்திருக்கிறாருன்னா இந்த சபை தான் காரணம். நிறைய பேருக்கு இந்த ஊழியம் காரணம். இந்த சத்தியத்தில் நீங்கள் வளரலன்னா இப்படி வந்திருக்க மாட்டீங்க. நான் அப்படி வந்திருக்க மாட்டேன். எனக்கு இந்த ஊழியம் மட்டும்தான் காரணம். ஆரம்பத்தில் அண்ணமார் பிரசங்கம் கேட்டு கிருபையை பிடிச்சிக்கிட்டேன். இந்த ஊழியம்தான் என்னை நான் உருவாக்கிச்சு, என்னை இந்த உணர்வுக்குள்ளே கொண்டு வந்து என்னை வாழ வச்சிட்ருக்கு. உங்களுக்கும் இந்த ஊழியம் ஆசீர்வாதமாக இருக்கும் என்றால் நீங்கள் இந்த ஊழியத்துக்கென்று உண்மையாய் உத்தமமாய் இருங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துவார்கள். என்னோடு கூட.